வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆனுவல் பிளானர் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்டம் ஆப்பில் எஸ்எஸ்சி ஜென்ரல் டியூட்டி கான்ஸ்டபிள், அதாவது சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் எல்லாத்துக்கும் கா கான்ஸ்டபிளுக்கு போஸ்டிங் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் மேலே போஸ்டிங் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும், அதாவது போட்டித் தேர்வுக்கு அணுகிறவங்க, ஸோ நம்ம தமிழ்நாடு போஸ்டிங் மட்டும் இல்லாமல் இந்த மாரி போஸ்டிங் எக்ஸாம் எழுதுனா ஸோ சீக்கிரம் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம். ஓகே, இருபத்தஞ்சாயிரம் போஸ்ட் பார்த்துக்குங்க. ஸோ வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஃபைடுன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஃபைடு சர்க்கியூட் லீடர் போர்டில் இது வரைக்கும் அதிகமான இதில் பிரக்யானந்தா இவர் வந்து அதிக புள்ளி எடுத்து முன்ன முதல் இடத்துல வந்திருக்காரு. எவ்வளோ புள்ளினா நூற்றி பதினஞ்சு புள்ளி பதினேழு புள்ளி. ஓகேவா, நூற்றி பதினஞ்சு புள்ளி பதினேழு புள்ளி. So title of FIDE circuit ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யார் இந்த டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்யானந்தா. ஓகேவா, ரமேஷ் பாபு பிரக்யானந்தா இவர் தான். அது மட்டும் இல்லாம இவர் இருபது வயசுக்குள்ள ஃபர்ஸ்ட் இயர் வந்தது, இதுதான் முதல் முறை. ஓகே, இவர் டுவெண்ட்டி ஏஜுக்குள்ள தான் அந்த கேட்டகரியில வந்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா grand master Ramesh Babu Praggnanandhaa December ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவின் விளையாட்டு வரலாற்றை மற்றும் குறிப்பிடத்தக்க ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. என்னன்னா இருபது வயதான இந்திய வீரர் சர்வதேச சதுரங்க கூட்டமைப்புல இந்த சர்க்கியூட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூத்தி பதினஞ்சு புள்ளி பதினேழு புள்ளிகளுடன் இந்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றிருக்கிறாரு. ஓகேவா, இந்த ஃபைடு சுற்று மூலம் தகுதி பெற்ற ஒரே ஆண் வீரராகவும் இவர் மாறியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல உலக சதுரங்க போட்டியில இவர் இப்பயே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி உலக கோப்பை இந்தியா தனது முதல் வெண்கல பதக்க வென்ற பின்னர் எந்த நாட்டோட அணியை வீழ்த்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அர்ஜென்டினா. ஓகேவா, Argentina Argentina India defeated team following countries hockey. இதுதான் முதல் தடவையா இது வரைக்கும் நம்ம பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கிறோம். ஆனால் கோல்டு அப்புறம் சில்வர் இதெல்லாம் வாங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ஜூனியர் ஹாக்கியில நம்ம சென்னையில தான் நடந்திருக்கு. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பையில இது ஜூனியர் கோப்பை. இந்த போட்டியில சென்னையில உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் இடத்துல தான் நடந்திருக்கு. ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம்னு சொல்லுவாங்க. ஸோ மூன்றாம் இடத்திற்கான போட்டியில இந்தியா அர்ஜென்டினாவை தோற்கடிச்சு பிரான்ஸ் மெடல் வென்றிருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சில்வர், அதாவது வெள்ளி பதக்கத்தையும், ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறுல தங்க பதக்கத்தையும் இந்த ஹாக்கி போட்டியில நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ இதுதான். அது மட்டும் இல்லாம இந்த junior men hockey world cup இது பதினாலாவது தடவையா இங்க நடக்குது. ஸோ எப்பெல்லாம் இருபத்தெட்டு நவம்பர்ல இருந்து பத்து டிசம்பர் வரைக்கும் இங்க சென்னையில நடத்தப்பட்டிருக்கு. ஓகே, ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பை சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற சாம்பியன்ஷிப் போட்டி இதுதான். ஸோ இது இங்க பதினாலு தடவையா இங்க நடக்குது. அப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலநிலை தலைமைத்துவத்திற்கான United Nation Environmental Programme, okay, U N E P, United Nation Environmental Programme environmental Programme இந்த award of the earth earth award வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரியா சாஹூ அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சுப்ரியா சாஹூ அவர்களுக்கு இந்த எர்த் அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாஹூ இவர் தான் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல கூடுதல் செயலாளர். ஓகேவா, தமிழ்நாட்டு அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாஹூ ஐக்கிய நாடுகள் சபையின் மிக உயர்ந்த earth, okay, champions of the earth அப்படிங்கிற அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா நைரோபியில ஐநா சுற்றுச்சூழல் சபை சுற்றுச்சூழல் சபையினால இந்த அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. யுனைடெட் நேஷன் என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம், அந்த யூஎன் என்விரான்மெண்டல் அசம்பிளி மூலயமா இந்த அவார்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது எங்க இருக்கு தலைமையகம் அப்படின்னா நைரோபி, கென்யால இருக்கு. ஓகேவா, அதாவது யூஎன்இபி அப்படிங்கிறது ஐக்கிய நாடுகளோட சுற்றுச்சூழல் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறுவப்பட்டது எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நைரோபி, கென்யால. தலைமையகமும் அங்கதான் இருக்கு. இப்போதைக்கு நிர்வாக இயக்குநராக இருக்கிறது இங்கர் ஆண்டர்சன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் அவர் இருக்கிறாரு. இந்த ஒரு அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா you UN environment programme அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பேரண்ட் ஆர்கனைசேஷன் தலைமையகம்ங்கிறத தாய் நாடுகள் யூஎன் வந்துட்டாலே அதுல இருந்து தான் உள்ளது. அப்புறம் யுனெஸ்கோ அரு அருவமான கலாச்சார பாரம்பரியம். இப்ப நம்ம யுனெஸ்கோ டேஞ்சபிள் இன்டேஞ்சபிள் தொட்டு உணர்ற அந்த ஹெரிட்டேஜ், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் எல்லாம் பண்றாங்க. இதுல இத்தாலியில உள்ள உணவை ஹெரிட்டேஜ் லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. கலாச்சார பாரம்பரிய பட்டியல்ல இத்தாலியில செய்யப்படுற உணவுகளை கொண்டு வந்திருக்காங்க. சோ அதான் இது தேசிய உணவு வகைகள்ல யுனெஸ்கோ அருவமான கலாச்சார பாரம்பரிய பட்டியல்ல எந்த நாட்டோட உணவு வகைகளை சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நேத்தி நம்ம பார்த்தோம் தீபாவளி அந்த பண்டிகையை மனிதநேயம் ஒற்றுமையை குடிக்கிறதுனால அதையும் வந்து ஹெரிட்டேஜ்ல கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இத்தாலியில உள்ள உணவு வந்து அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இதான் ஆன்சர் வந்து இத்தாலி தேசிய உணவு வகைகளை யுனெஸ்கோவால் கலாச்சார பாரம்பரியம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ப பரிந்துரை செய்யப்பட்ட இது. ஸோ இப்போதான் இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. UNESCO announce the twentieth intangible heritage heritage செஷன்ல இந்த டெல்லி டெல்லியில தான் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? டுவெண்ட்டியத் இன்டான்ஜிபிள் கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் இதுல இத்தாலியோட உணவை க கலாச்சார இதுல சேர்த்திருக்காங்க. ஸோ யுனெஸ்கோ தலைநகரம் ரோமு. இத்தாலியை பத்தி ஒரு இது ஜெர்ஜியா மெட்ரலா, பிரதமர் வந்து ஜார்ஜியா மெலோனி. ஸோ அதிகாரப்பூர்வ மொழி இத்தாலியன். ஓகேவா? அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இந்தி இந்தியாவுல முப்பத்தஞ்சு பில்லியன் டாலருக்கு அதிகமான முதலீடுகளை அறிவிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமேசான். ஓகேவா? ஜெஃப் பெசோஸ் இருக்கார் இல்லைங்களா, இதோட ஃபவுண்டர். அவங்க தான் இந்த அமேசான் நிறுவனம் வந்து இங்க முப்பதாயிரம் அதாவது முப்பது பில்லியன் டாலர் இங்க டிசம்பர் பத்து அமேசான் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள அனைத்து வணிகங்களிலும் முப்பத்தஞ்சு பில்லியனுக்கு அதிகமான தொகையை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த முதலீடால் டிரைவன் டிஜிட்டல் மயமாக்கல், ஏற்றுமதி விரிவாக்கம், வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஆகியவற்றை எல்லாத்துலயுமே இதை ஏற்படுத்த போறாங்க. ஓகேவா? இதுல யார் யார் வந்து இது சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா senior V P vice president Amit Agarwal, பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்தவர். இவர் ஆத்ம நிர்பார் அண்ட் விக்ஷித் பாரத்தின் கீழே இதை செயல்படுத்துறதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அமேசானை பத்தி எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா நிறுவப்பட்டது அஞ்சு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. தலைமையகம் சியாட், வாஷிங்டன், அமெரிக்கா. தலைமை நிர்வாக அதிகாரியா ஆன்டி ஜெஸ்ஸி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருக்கிறாரு. நிறுவனர் ஜெஃப் பெசோஸ். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இந்த டைம் இதழ் இருக்கு இல்லையா, டைம் பேப்பர், அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சிறந்த தடகள வீராங்கனை விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து அஜா வில்சன் அப்படின்னு சொல்லிட்டு அஜா வில்சன் அப்படிங்கிறவங்கள தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு பேஸ்கெட் பால் பிளேயரு. நேற்று ஒரு இது பார்த்தோம், சிறந்த ஒரு என்டர்டெய்னரா ஒரு ஹீரோவை தேர்ந்தெடுக்காங்க லியானோ டி காப்ரிகோ அப்படின்னு பார்த்தோம். அதுவும் டைம்ஸ் இதில் தான் தேர்ந்தெடுத்திருக்கு. ஸோ இவங்கள சிறந்த தடகள வீராங்கனையா தேர்ந்தெடுத்திருக்காங்க யாருன்னா டைம்ஸ் நாளிதழ். பெண்கள் கூடைப்பந்தாட்டத்துல அஜா வில்சன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டிற்கான டைம்ஸின் ஆண்டின் சிறந்த தடகள வீராங்கனையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. டபிள்யூஎன்பிஏ அல்லது என்பிஏவில் ஒரு சீசன்ல சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில லீக்ல இவங்க ஜெயிச்சு கொடுத்ததுனால. ஓகே, ஸ்கோரிங் டைட்டிலையும் இவங்க ஐயாயிரம் கெரியர் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க.
அடுத்து மைக்ரோசாஃப்ட் எப்படி அமேசான் வந்து முப்பத்தஞ்சு பில்லியன் டாலரை முதலீடு பண்ண போறாங்களோ, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவின் கிளவுட் மற்றும் ஏஐ ஏஐ உள்கட்டமைப்புல கிளவுட் கம்ப்யூட்டிங் அந்த இதுல பதினேழு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலருக்கு ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி அதிகமான முதலீடு செய்வதாக யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து மைக்ரோசாஃப்ட்ல இருந்த சத்யா நாதெல்லா அவர்கள் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த இதுல இந்தியாவின் cloud come cloud and A I infrastructure டெவலப்மெண்ட்ல பதினேழு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முதலீட்டுல நோக்கம் வந்து என்னன்னா ஹைப்பர் ஸ்கேல் உள்கட்டமைப்பு விரிவுபடுத்துதல் மற்றும் ஏஐ தேசிய தளங்கள் ஒருங்கிணைப்பதும் இதுதான் இதோட மெயின் பாயிண்ட். அப்புறம் மைக்ரோசாஃப்ட் நிறுவப்பட்டது யாரு அப்படின்னா பில்கேட்ஸ்ன்னு தெரியும். ஸோ இவரு இந்தியாவை சேர்ந்த சத்யா நாதெல்லா பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினோரு வருஷம் இதோட சிஇஓவா இருக்கிறாரு. ஸோ நிறுவப்பட்டது ஏப்ரல் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதோட நிறுவனர்கள் யாருன்னா பில்கேட்ஸ் மற்றும் பால் ஆலன் சொல்லுவாங்க. தலைமையகம் Redmond, Washington, America. Okay, test ஒரு நாள் மற்றும் டி டுவெண்ட்டி போட்டிகளில் தலா நூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய பந்து வீச்சாளர் யார் அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா. இது வரைக்கும் அதே மாதிரி டெஸ்ட் ஓடிஐ என்ற டி டுவெண்ட்டில நாலாயிரம் ரன்னுக்கு மேல, அதாவது இருபதாயிரம் ரன்னுக்கு மேல ரொம்ப ஃபாஸ்டஸ்டா ரீச் ஆனவங்க பட்டியலில் இவர் வந்து சச்சின் டெண்டுல்கர், டிராவிடு, கோலி, அப்புறம் சர்மா அவர்கள். ஓகேவா, ரோஹித் சர்மா நேத்தி பார்த்துருந்தோம், அவர் நாலாவது ஆளா அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ அதே இதுல இவர் நூறு விக்கெட்டு, ஓகேவா, நூறு விக்கெட்டை ஃபர்ஸ்ட் இந்தியன் பவுலர் கிளைம் நூறு விக்கெட்ஸ், அதாவது ஒவ்வொரு டெஸ்ட்லயும் ஒவ்வொரு ஓடிஐலையும் டி டுவெண்ட்டிலையும் அப்படின்னு பார்த்து இவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இந்தியன் இந்த இது இடத்த பிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் சில விளையாட்டு நிகழ்வுகள்லாம் டெய்லியும் பார்த்தது தான். ஜெருசலேம் மாஸ்டர்ஸ் பட்டம் அர்ஜுன் எரிகேசி. அப்புறம் கேலோ இந்தியா பல்கலைக்கழகத்துல சண்டிகரை சேர்ந்த பல்கலைக்கழகம் இதுல இடம்பெற்றிருக்கு. பஞ்சாப் தேசிய வங்கியின் முதல் பெண் பிராண்ட் தூதரா யாருன்னா ஹர்மன் பிரீத் கௌரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்திய விளையாட்டு விருதுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொழில்முறை விளையாட்டு நிகழ்வு வில்வித்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க ஆர்ச்சரியா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உலக தடகள வீரர் ஆண்கள் ஆர்மின் டூப்ளிகேட்ஸ், பெண்கள்ல சிட்னின் மெக்காலின் லெவ்ரோன் அப்படி அவங்களையும் தே- தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இதுதான்.
அப்புறம் கடல்சார் உதவிகள் வலுசேர்த்த அமைப்பின் ஐஏஎல்ஏ மூன்றாவது அமர்வு எங்க தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது International Marine Aids to Navigation, International Organisation for Marine Aids to Navigation அப்படிங்கிறத மும்பையில அமைக்கப்பட்டிருக்காங்க. இதோட மோட்டோ என்ன அப்படின்னா சக்சஸ்ஃபுல் வோயேஜஸ் சஸ்டைனபிள் பிளானட் அப்படிங்கிறது தான். ஓகே, மும்பையில நடந்திருக்கு இந்த மீட்டிங்கு. இதோட குறிக்கோளே வந்து வெற்றிகரமான பயணங்கள் நிலையான கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தான். ஸோ இந்த மூன்றாவது அமர்வு மும்பையில நடை நடைபெற்றிருக்கு. ஓகே, அடுத்து WHO உலகளாவிய பாரம்பரிய மருத்துவ உச்சி மாநாட்டை எந்த நகரம் நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்த நகரம் அப்படின்னா Delhi, India. Okay, W H O World Health Organisation இருக்கு இல்லையா, டெல்லி இந்தியால நடத்துது. இந்தியா டிசம்பர் பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுடெல்லியில உள்ள பாரத் மண்டபத்துல இந்த உலக சுகாதார அமைப்பு பாரம்பரிய மருத்துவம் குறித்த உச்சி மாநாடு இரண்டாவது பதிப்பை நடத்துது. ஸோ இந்த நிலையில நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் பாரம்பரிய நிரப்பு மற்றும் மருத்துவ முறைகள் ஒருங்கிணைப்பு குறித்து இதுல விவாதிச்சிருக்காங்க. ஸோ இதோட இந்த கூட்டத்தோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமநிலையை மீட்டமைத்தல், ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வின் அறிவியல் மற்றும் நடைமுறை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது restoring balance the science and practice of health and wellbeing, இதுதான் இதோட மெயின். சர்வதேச மலை தினம் இன்னைக்கு. ஓகேவா, சர்வதேச மலை தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்னு டிசம்பர். இன்டர்நேஷனல் மவுண்டைன் டே பதினொன்னு டிசம்பர். இது எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வாட்டர், ஃபுட்டு, கல்ச்சர், பயோடைவர்சிட்டி. ஏன்னா மலையில தான் அனைத்து விதமான உயிர்களும் இருக்கு, அனைத்து விதமான தாவரங்களும் இருக்கு. ஸோ அது பயோடைவர்சிட்டி ரிச் ரிச்சான பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ அதை சொல்றாங்க. டிசம்பர் பதினொன்னு மவுண்டைன் டே. நீர், உணவு, கலாச்சாரம் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்தில் மலைகளின் முக்கிய பங்கை இதுல வந்து நம்ம முக்கியமா எடுத்துக்கிறோம். ஐக்கிய நாடுகள் சபை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டை சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக அறிவிச்சிருக்கு. ஓகேவா, இதோட தீம் என்ன அப்படின்னா glacier matters for water, food, livelihood, mountains and beyond அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மலைகள் மற்றும் அதற்கு அப்பால் உள்ள நீர், உணவு மற்றும் வாழ் பனிப்பாறைகள் இதோட முக்கியத்துவம் மெயினா சொல்லியிருக்காங்க. ஸோ டிசம்பர் மாத்திரம் முக்கியமான நாட்கள்லாம் இதுதான். ஸோ பார்த்துக்கலாம். அப்புறம் ரெட் சி திரைப்பட விழாவில் கோல்டன் குளோப் ஹாரிசன் விருதை யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா பாலிவுட் நடிகை ஆலியா பட் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆலியா பட் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. So who has been honour the Golden Globe Golden Globe Horizon award Red Sea film ஃபெஸ்டிவல்ல ஆலியா but அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா, இந்திய சினிமாவில் அவரோட பங்களிப்புக்காக அங்கீகரித்து மதிப்புமிக்க இந்த கோல்டன் குளோப் ஹாரிசன் விருது அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா, சமீபத்தில் என்னென்ன விருதுகள்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா பீட்டா இந்தியாவின் இந்த விருது யாருக்கு அப்படின்னா ரவீனா டாண்டன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. வந்தாரா அப்படிங்கிற அந்த அமைப்பை அந்த ஆரம்பிச்சதுக்காக அனில் அம்பானி பையன் ஆனந்த் அம்பானிக்கு அம்பானி பையனுக்கு ஹைப்ரேன் சங்கத்தின் விலங்கு நல விருது அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபிஃபா அமைதி பரிசு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஃபிஃபாவோட கூட்டமைப்பு அதை வழங்கியிருக்கு. அப்புறம் இந்திரா காந்தி அமைதி பரிசு மிஷல் பஸ்லெட் அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மனோகர் பாரிக்கர் யுவ விஞ்ஞானி விருது டாக்டர் சாய் கௌதம் அவர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவர்னர் விருது கௌரவ ஆஸ்கர் விருது டாம் குரூஸ்க்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஃபேக்ட்ஸ்லாம் கூட கொடுத்துருக்கேன். ஸோ எடுத்து நோட் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.